ஏ, திமுக மட்டும்தான் தமிழ்நாட்டுல பலமா இருக்கிற மாதிரி நீங்க பேசுறீங்களே.
ஆமாம், வேறு யார்? அவங்க தான். அவங்க திமுக கூட்டணி மட்டும்தான் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க.
அது மோனோபோலி இல்லையா?
அவங்க
அது திமுக மட்டும்தான் இருக்குன்னா அது மோனோபோலி.
வேற வழி மோனோபொலி தான். இந்த மோனோபொலிக்கு காரணம் யார்? அதிமுக தன் கட்சியை பலப்படுத்தாமல் போனதுக்கு காரணம் யார்? அதிமுக ஏடிஎம்கே எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் முன்னுரிமைப்படுத்தி திராவிட சிந்தனைகளை களம் கண்டு பிஜேபிக்கு அகைன்ஸ்டா நான் வலுவான சக்தி என்று நிரூபிக்காமல் போனதுக்கு திமுகவா காரணம்? திமுக காரணமா? அதிமுக தன் செல்வாக்கை இழந்ததுக்கு திமுக காரணமா? அதிமுக ரெண்டு மூணு நாளாக உடஞ்சதுக்கு திமுக காரணமா? கூவத்தூரில் காலில் விழுந்ததுக்கு திமுக காரணமா? ஓபிஎஸ் தர்ணா பண்ணதுக்கு திமுக காரணமா? குருமூர்த்தி காரணமா? யார் காரணம் சொல்லுங்க? ஓபிஎஸ் துணை முதலமைச்சர் இருக்க சொல்லி என்னை சொன்னது வந்து பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அப்படின்னு சொன்னாரே, நரேந்திர மோடி காரணமா திமுக காரணமா? இன்னைக்கு பிரிஞ்சு கிடக்கிறதுக்கு காரணம் யார்? திமுகவா பிஜேபி காரணமா? ஏதாவது காரணம் சொல்லுங்க. அதிமுக இந்த அளவுக்கு சீர்மைப்பட்டு போனதுக்கு காரணம். அப்போ இன்னொரு கட்சி வரணும், திமுகவுக்கு எதிராக இன்னொரு கட்சி தேவை. அந்த கட்சிக்கு கிரெடிபிளான லீடர்ஷிப் இது வரைக்கும் இல்லை. விஜய் அப்படின்னா விஜய் வந்து ஒரு அட்டகத்தி வீரராக தான் இருக்கார் ஒழிய, விஜய்கிட்ட வந்து எவனாவது மண்டபத்தில் எவனா எழுதி கொடுக்குறத வாங்கி படிச்சுட்டு போகக்கூடிய ஒரு வீரனாக தான் இருக்கா ஒழிய, சினிமாவில் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க கதாநாயகனுக்கு, அது மாதிரி க இப்படிப்பட்ட ஆள் எதுக்குங்க நம்மளுக்கு தேவை? சுய சிந்தனை, சுய அறிவு, அரசியல் சிந்தனை, மக்களை பற்றிய எண்ணம், தமிழ தமிழ்நாட்டை வளர்க்கக்கூடிய வல்லமை, தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லக்கூடிய தொலைநோக்கு பார்வை, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாபெரும் சக்தி, விவசாயிகள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மண்பாண்ட தொழிலாளர்கள், செங்கல் சூளை தொழிலாளர்கள், முடிதிருத்தும் தொழிலாளர்கள், சலவை தொழில் செய்யக்கூடிய சலவை தொழிலாளர்கள், இப்படி ஆயிரக்க மீனவர்கள், இந்த மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நீதியை, ஒரு பொருளாதார நீதியை, ஒரு சமூக நீதியை வென்றெடுத்து தரக்கூடிய மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைமை வேணும். அந்த தலைமை இன்னைக்கு யார்ட்டுமே இல்லையே. இன்னைக்கு எஞ்சி நிற்கிறது ஸ்டாலின் மட்டும்தானே. ஸ்டாலின் மட்டும்தானே மக்களது உணர்வுகளை புரிந்து கொண்டு ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறார். ஸ்டாலின் மட்டும்தானே மக்களது மக்களுக்கு குரல்களுக்கு செவி சாய்க்கிறார். சாரி சொல்ற ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும்தானே. சொல்லுங்க, மக்கள்கிட்ட ஒன்றா நின்று பேசக்கூடிய ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும்தானே. வேற யார் இருக்கா?